அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார்.
1 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் கொஞ்சம் வாசிங்க பார்க்கலாம்.
கர்த்தருடைய தூதன் திரும்ப இரண்டாம் தரம் வந்து அவனை தட்டி எழுப்பி, எழுந்திருந்து போஜனம் பண்ணு,
எழுந்திருந்து போஜனம் பண்ணு,
நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்றான்.
வெகு தூரம் என்றான். அதை கேட்டு பக்தன் எலியா புறப்பட்டு போகிறார். எங்க? பெயெர்செபா வனாந்திரத்திலிருந்து ஓரேப் மட்டும் கிட்டத்தட்ட அப்படி கால்நடையா வந்தாவே 14 நாள்ல வந்துடலாம் என்றால் அந்த வனாந்திரத்திலிருந்து ஓரேப் வரலும் கிட்டத்தட்ட 200 மைல் தூரம் நடந்தால் 14 நாட்கள்ல வந்துடலாம். ஆனால் 40 நாட்கள் ஆகிறது எலியா அங்க வந்து சேருவதற்கு. அப்படியானால் ஏன் இந்த 40 நாள் ஆனது என்பது குறித்து நாம் யோசித்து பார்த்தால் இதை நாம் இப்படி அர்த்தம் கொள்ளலாம். இது ஒரு அவிசுவாசத்தின் நடை என்று நாம் எடுக்கலாம். அதாவது விசுவாச வீரனாக இருந்த இந்த எலியாவுக்கு ஒரு வார்த்தை, யேசபேல் அந்த ஒரு வார்த்தை இத்தனை பெரிய அவிசுவாசத்திற்கும் சோர்வுக்கும் ஏமாற்றத்துக்கும் தோல்விக்கு கொண்டு வந்து நிறுத்தி விட்டது பாருங்க. இந்த கேட்கிற கத்திரி பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில நிறைய சாதிச்சிருக்கலாம், நீங்க பெரிய பெரிய அற்புதங்களை கண்டிருக்கலாம். என் ஊழியக்காரர்கள் உங்க ஆயுசு நாட்களிலே மிகப்பெரிய வரங்களை பயன்படுத்தி அற்புதங்களை கண்டிருக்கலாம். ஆனா ஒரு சின்ன தோல்வி அல்லது பயமுறுத்தல், பிசாசின் போராட்டங்கள் உங்களை சோர்வடை விட்டுதா? சோர்ந்து போனீர்களா? ஏமாற்றத்தோடு இருக்கீங்களா? வெளியே தலை காட்ட முடியாம இருக்கீங்களா? கவனிங்கள், கர்த்தர் உங்களோடு தான் பேசுகிறார். உங்கள் அவிசுவாசத்தை விட்டு, ஏமாற்றத்தை விட்டு, தோல்வியை விட்டு வெளியே வரும்படியாகத்தான் கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு கூட ஈடுபடுகிறார் என்பதை முதல்ல நீங்க மனதில் வைக்க வேண்டும். இந்த ஓரேப் பர்வதம் இந்த இடத்திலே தான் இப்பொழுது பக்தன் எலியா வந்து ஒரு குகையிலே தங்கியிருக்கிறார். கவனித்து பார்த்தால் ஆண்டவர் அந்த பெயெர்செபா வனாந்திரத்துல பேசும் பொழுது நீ ஓரேபுக்கு போ அப்படின்னு கர்த்தர் சொல்லலை. நீங்கள் 7-8 வசனத்தை வாசித்து பார்த்தா தெரியும், எழுந்து புறப்பட்டு போன்னு சொன்னார் தவிர ஓரேப் பர்வதம் போன்னு சொல்லலை. ஆனால் பக்தன் எலியா ஓரேப் பர்வதம் வந்தார் அப்படின்னு பார்க்கிறோம். அப்படியானால் இதுல இருந்து ஒரு பாடத்தை கற்றுக்கொள்கிறோம். இது ஆண்டவரால் நடத்தப்பட்ட ஒரு நடத்திப்பு என்று கேட்டால், இப்படி சோர்ந்து போன, ஏமாற்றம் அடைந்த, தோல்வி மனப்பான்மையோடு இருக்கிற பக்தனுக்கு சில பாடங்களை கற்றுக் கொடுத்து பக்தன் எலியாவை பலப்படுத்தி மறுபடியும் தான் வைத்திருக்கிற திட்டம் ஊழியத்தை நிறைவேற்றுவதற்காக எலியாவுக்கு நல்ல பாடத்தை கற்றுக் கொடுப்பதற்கு, எலியாவை பலப்படுத்துவதற்காக ஆண்டவரே இப்படி நடத்தி இருக்கிறார். கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, பல நிலைகளில் நீங்கள் தோற்று போயிருக்கலாம், ஏமாற்றம் அடைந்திருக்கலாம். எல்லா சோர்வு, ஏமாற்றம், தோல்விகளை விலக்கி கர்த்தர் உங்களுக்கு இனி செய்ய வேண்டிய பெரிய திட்டங்கள், காரியங்களை செய்து உங்களை பலப்படுத்தி பண்ண வேண்டிய தூரம் வெகு தூரம் என்ற வார்த்தையின்படி வழிநடத்த வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.